இன்னைக்கு வழக்கம் போல பாக்யாவும் செல்வியும் அவங்களோட ஹோட்டல்ல வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வழக்கத்தை விட ஒரு பன்னிரெண்டு சாப்பாடு எக்ஸ்ட்ரா தான் சமைச்சிருப்பாங்க. அதுவும் காலியாயிடும், நல்லாவே சேல்ஸ் ஆகும். வழக்கம் போல அந்த ஏரியா கவுன்சிலரும் அவங்களோட ஆட்களும் ஒரு பத்து மணிக்கு பக்கத்துலயே இன்னைக்கு சீக்கிரமாவே வந்து கலாட்டா பண்ணுவாங்க. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க போட்டிருக்கிற டயத்துக்குள்ளதான் நாங்க வந்திருக்கோம், ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அங்க சாப்பாடு எதுவுமே இருக்காது. இப்ப சப்பாத்தி செஞ்சு கொடுங்க, அட்லீஸ்ட் முட்டையாவது எங்களுக்கு கண்டிப்பா வேணும்னு சொல்லிட்டு முட்டை செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. பாக்யாவும் செல்வியவும் ஆகாசையும் செய்ய சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் செஞ்சு கொடுத்தது சாப்பாட்டுக்கு பில்லு கொடுப்பாங்க. ஆனா அந்த கவுன்சிலர் என்ன சொல்வாருன்னா, ஒரு இருநூறு ரூபாய் தான் இருக்கும் அவர்கிட்ட, இருநூறு ரூபாயை கொடுத்துட்டு பாக்கியா அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. ஆகாஷ் என்ன சொல்வாங்கன்னா, எதுக்கு ஆண்டி விடுறீங்க, அந்த எக்ஸ்ட்ரா பேலன்ஸையும் கேட்டு வாங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்வாரு. பாக்யா என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கட்டும் பரவாயில்லப்பா, இப்பதான் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்காங்க கலாட்டா பண்றத, நம்ம இங்கதானே இருக்க போறோம், அவங்களும் இந்த ஏரியால தானே இருக்க போறாங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. வீட்டுக்கு போனா ஈஸ்வரி வழக்கம் போல எப்பவுமே அவங்க புராணத்தை பாடுவாங்க. நீ வேலைக்கு போக வேண்டாம், நீ வேலைக்கு போறதுனாலதான் பிரச்சனை, செழியனுக்கும் எழிலுக்கும் சண்டை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பாக்யா என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டு வேலைக்காக ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணுவாங்க, ஒரு லேடிய அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஈஸ்வரி அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ உன் இஷ்டத்துக்கு வேலைக்கு போயிடுவ, வீட்டு வேலைக்கு ஆள் வச்சேன்னா அவங்க சமைக்கிறதெல்லாம் நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ, யார் சம்பளம் கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியா என்ன சொல்லுவாங்கன்னா, எழிலும் செழியனும் சம்பளம் கொடுத்துக்குவாங்க, நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, இவங்க சமைச்சிட்டு குழந்தையும் சேர்த்து பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பாக்கியா ஜென்னிக்கிட்டையும் அமிர்தா கிட்டையும் உங்களுக்கு ஓகே தானே, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஓகே சொல்லிடுவாங்க. இனியா அவங்களோட வீட்டுல போன்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப கீழே நிதிஷும் அவங்க அம்மா சுதாகர் மூணு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நிதிஷோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன இனியா எப்ப பார்த்தாலும் அவங்க வீட்டு ஆளுங்களோடயே பேசிக்கிட்டு இருக்கா, அவங்க ஏதாச்சும் சொல்லி இவளை மாத்திட போறாங்க, ஆஹ் எதுக்கு நீ பேச வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த நிமிஷமே இனியா கீழே வந்துருவாங்க. கீழே வந்த இனியா சுதாகர் கிட்ட, நான் ஒண்ணு கேட்கணும், நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒண்ணு கேட்கட்டுமா அப்படின்னு சொல்லுவாங்க. சுதாகர், நான் எதுவுமே தப்பா நினைக்கல, நீ கேளுமா அப்படின்னு சொன்னதும், நீங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டீங்க தானே, அதுல என்ன ஒர்க் நடந்துகிட்டு இருக்கா, இல்ல ஓபன் பண்ணிட்டீங்களா என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அதுக்கு சுதாகர், என்ன சின்ன சின்ன ஒர்க் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குமா, அது முடிஞ்சதும் ஓபன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நான் அந்த ஹோட்டலை எடுத்து நடத்தட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு சுதாகர் பதில் எதுவும் சொல்ல மாட்டாரு.